வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, company name M N C India private limited. அதாவது இது ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பில் ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், அதாவது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் என்ன வயது இருக்கணும் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, போத், அதாவது நீங்கள் ஃப்ரெஷராக கரண்ட்டாக இப்போ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார்லேயோ இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டார்லேயோ இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து இந்த நிறுவனத்தில் உங்களை எடுத்துக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஆயிரரூபா அட்டண்டன்ஸ் போனஸ். ஐடிஐ படித்தவங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஆயிரரூபா அட்டண்டன்ஸ் போனஸ். டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா டேக் ஹோம் சேலரி ப்ளஸ் ஆயிரரூபா அட்டண்டன்ஸ் போனஸ். எனி டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஆயிரரூபா உங்களுடைய அட்டண்டன்ஸ் போனஸ். இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தோட ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஷோலிங்கர் நியர்பை ராணிப்பேட், இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு, அதாவது ஷிஃப்ட்டு டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை கால் பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூம் ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. மற்றபடி இன்டர்வியூ லொக்கேஷன் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வரணும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க உங்களுக்கு. நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலையை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.